வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. பாகிஸ்தானுக்காக உளவு பார்த்ததாக ஹரியானாவை சேர்ந்த youtuber jyothi malhotra என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரோடு சேர்ந்த ஆறு பேர் பாகிஸ்தானுக்கு உளவு வேலை பார்த்துருக்காங்க. அதாவது இந்தியாவுக்கு துரோகம் செஞ்சிருக்கிறாங்க, நம்ம நாட்டு ரகசியங்களை பாகிஸ்தானுக்கு பகிர்ந்திருக்கிறாங்க. பாகிஸ்தான் அதிபர்ல இருந்து இராணுவ அதிகாரி வரை இவங்க தொடர்பு வச்சிருக்கிறாங்க, அவங்களோட பேசிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க, அவங்கள்ட்ட நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் பகல்காலம் தாக்குதல் நடைபெற்று நாம் இப்போது சற்று திரும்பி இருக்கக்கூடிய நிலையில் இந்த அதிர்ச்சி தகவல் வெளியாயிருக்கு. ஆனால் பாரதிய ஜனதாவிலிருந்து சங் பரிவாரிலிருந்து யாருமே பயங்கரவாத சகோதரி, பயங்கரவாதிகளின் அடியாள், பயங்கரவாதிகளினுடைய ஏவலால், கைப்பொம்மை யாக செயல்பட்ட மல்ஹோத்ராவை கண்டிக்கிறேன், மல்ஹோத்ராவுக்கு தண்டனை கொடு அப்படின்னு யாருமே இதுவரையும் பேசல. jyothi malhotra உட்பட ஆறு பேர். ஆனால் இந்திய நாட்டிற்காக இந்திய கர்னலாக இருந்து ப இந்த தாக்குதலில், இந்த ஆபரேஷன் சிந்தூர் பாகிஸ்தான் இராணுவத்தை விரட்டி விரட்டி அடித்து ட்ரோனை எல்லாம் காலி செய்து இத்தனை பேரை இந்தந்த இடத்துல ஒன்பது ரா தீவிரவாத முகாம்களை காலி செய்திருக்கோம் என்று அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருந்த அந்த இந்திய சிங்கப்பெண், அவர் பேர் சோஃபியா குரேஷி என்கின்ற ஒரே காரணத்திற்காக இந்திய இராணுவத்திற்காக செயல்பட்ட, இன்னும் சொல்லப்போனா ஆபரேஷன் சிந்தூரே அவர் தான் நடத்தினாருங்கிற அளவுக்கு அவருடைய பங்களிப்பு அதிகம். அவரை பார்த்து என்ன சொன்னாங்க ஒரு மத்திய பிரதேச அமைச்சர், பயங்கரவாதி தான், பயங்கரவாதிகளுடைய சகோதரி, பாகிஸ்தான் சகோதரி தான், எப்படி உங்கால வச்சே உங்களை அடிச்சோமா அப்படின்னு. அது எப்படி உங்கால ஆவாங்க? இந்த நாட்டுக்காக போராடுகின்ற ஒரு இராணுவ கர்னலை எப்படி பாகிஸ்தான் ஆளாக இவங்களால பார்க்க முடிந்தது? சரி, இப்ப இந்த மல்ஹோத்ரா இந்த மல்ஹோத்ரா வந்து ஓப்பனாவே வந்து அந்த அம்மா வந்து வேலை பார்த்துருக்கே, இந்த jyothi malhotra நம்ம நாட்டு ரகசியங்களை பகிர்ந்திருக்கு. எவ்வளவு பெரிய குற்றம்! தீவிரவாதிகள் வந்து தாக்குவதற்கு ஏதுவா இடத்த, ரகசியத்தை, நம்ம இராணுவ முகாம்களை பற்றி எல்லா விஷயத்தையும் பாகிஸ்தானுக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்த மல்ஹோத்ராவை பத்தி ஏன் பேசல? ஏன்னா இந்த அம்மா முஸ்லீமா இல்லை. ஒருத்தன் தீவிரவாதி பயங்கரவாதியா இருப்பதற்கு இவங்க வரையறையின்படி முதல் தகுதியா அவன் முஸ்லீமா இருக்கணும். ஒரு முஸ்லீமா இருந்தா அவனை பயங்கரவாதின்னு முத்திரை குத்திடலாம், தீவிரவாதின்னு ஈஸியா சொல்லிடலாம், ஊடகங்களை பரப்பிடலாம், ஊடகங்களும் பரப்பிடும். அப்புறம் அவன் இல்லைன்னு நீங்க மெய்ப்பிக்கலாம், வரலாம், அவன் செத்து போகலாம், அவன் கைதாகலாம், கைதானதுக்கு அப்புறம் குடும்பத்தை இழக்கலாம், இழந்ததுக்கு அப்புறம் நீ இல்லையாப்பா எல்லாம் வரலாம். ஆனா சொன்னது சொன்னதுதான், நீ தீவிரவாதி, அவ்வளவுதான். ஏன்னா அந்த கோணத்தில் மட்டும்தான் யோசிப்பாங்க, ஒரு முன்முடிவு தான். இந்த வேலையை முஸ்லீம் ஒருத்தன் தான் செஞ்சிருப்பான், அவனை தவிர வேற யாரும் செய்ய மாட்டாங்க. அதுவும் பேருக்கு பின்னாடி மல்ஹோத்ரா அப்படின்னு இருக்கிறவங்களாம் செய்ய மாட்டாங்க.
இந்த முன்முடிவுகள் எத்தனை முஸ்லிம்களை காவு வாங்கியிருக்கு, எத்தனை உண்மையான தீவிரவாதிகள், இந்த இந்து மல்ஹோத்ராவா இருக்கட்டும், சிந்து மல்ஹோத்ராவா இருக்கட்டும், இவங்களோட சேர்ந்த நிறைய பரேஸ்வர் கிருஷ்வர்னு ஒரு ஆறு பேர் இருக்காங்க, யாருமே முஸ்லீம் இல்லை. இவர்களை போன்ற உண்மையிலேயே தீவிரவாதத்துக்கும் பயங்கரவாதத்துக்கும் உதவி செய்து கொண்டு இருக்கிறார்கள் முஸ்லீம் அல்லாதவர்கள். ஆனால் அவர்கள் முஸ்லீம் இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக அவர்களை எல்லாம் இவர்கள் காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள். அல்லது அவர்களை பற்றி இப்படி இப்ப செய்தி வந்துச்சுன்னா அது பத்திரிகையில் முதல் செய்தியாகவோ தலைப்பு செய்தியாகவோ பரபரப்பு செய்தியாகவோ பெரிய அந்த கொட்டை எழுத்துல போடுவாங்க பாருங்க, முஸ்லீம் தீவிரவாதி பிடிபட்டார் அப்படின்னு. அந்த மாதிரி இவங்க போட மாட்டாங்க. ஏன்னா ஒரு இந்து தானே, இந்து தீவிரவாதிக்கு உதவுறது ரேரா நடக்கும், அவன் செய்ய மாட்டான் செஞ்சிருக்க மாட்டாங்கிற மைண்ட் செட்லயே அணுகிறது. ஆனா செய்யறதுல இன்னைக்கு பாருங்க முஸ்லீம் இல்லை. இந்த சிக்கின ஆறு பேர் பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்ததாக சொல்கிற ஆறு பேரில் ஒருத்தன் ரெண்டு பேர் முஸ்லீமா இருந்தா கூட இனி யாரும் தலைப்பு செய்தி, இந்த இம்ரான் கான், இந்த ஷெரீப், இந்த ஹசன், இந்த உசன், இந்த இஸ்மாயில், இந்த ரபியுல்லா அப்படின்னு ஒரு பேர் இருந்திருந்தா இன்யாரும் வெஸ்டர்ன் மீடியா என்ன அலறி இருக்கும், நம்ம இந்தி மீடியா என்ன, கோதி மீடியா என்ன கத்தி இருக்கும்னு நல்லா பட்டு பாருங்க. அவ்வளவுதான், ரெண்டு நாளைக்கு தலைப்பு செய்தி தான். பாருங்கப்பா, இங்க இருக்கிற ஒரு யூடியூபர், ஒரு முஸ்லீம் யூடியூபர், ஒரு முஸ்லீம் ஒருத்தன் பாகிஸ்தான் கொடுத்துட்டான் பாத்தியா, முஸ்லீம் கிட்ட பாத்துரு. அது மட்டும் இல்ல, முஸ்லீம் யூடியூபரே காலி செய்ய ட்ரை பண்ணியிருப்பாங்க. இப்போ முஸ்லீம் எவனா யூடியூபரா இருந்தா பாத்துக்கோங்கப்பா, பாகிஸ்தான்ல இருந்து பணம் வர வாய்ப்பு இருக்கு. அது முஸ்லீம் சேனல் நடத்துவாங்கல்ல மார்க், அப்ப அவங்களே யோசிச்சு பாருங்க, நீ எல்லாம் பாகிஸ்தான்காரன் தான், உனக்கெல்லாம் அங்கிருந்து தான் பணம் வருது, சிரியால இருந்து தான் பணம் வருது, இப்படி எதையாவது சொல்லி அவன் முடக்கவே வாய்ப்பு இருக்கு. ஆனா இன்னைக்கு இந்து மல்ஹோத்ரா வந்திருக்காங்களே, ஒரு முஸ்லீம் கூட இல்லையா. இப்ப நீங்க வந்து என்ன மாதிரியான பிரச்சாரத்தை செஞ்சீங்க, இந்த செய்தியை எந்த அளவுக்கு பரபரப்பாக்குனீங்க, எவ்வளவு பெரிய காரியம் செஞ்சிருக்கிறாங்க. எங்க நம்ம நாட்டை காட்டி கொடுத்துருக்காங்க. நம்ம நாட்டினுடைய ராணுவ ரகசியங்கள், ராணுவ வீரர்களை அவ பாகிஸ்தானுக்கு காட்டி கொடுத்து அவன் இங்க பயங்கரவாத தாக்குதல் நடத்துவதற்கு உந்துதலாக தகவல்களை சேகரிச்சு தந்திருக்காங்க. இது எவ்வளவு பெரிய தேச துரோகம். இவ்வளவு பெரிய தேச துரோகம் செஞ்சாலும் மல்ஹோத்ரா பேருக்கு பின்னாடி வேற ஏதாவது பட்டங்கள், இந்த வால் இருக்கும்ல வட இந்தியால சார் சாதி பட்டங்கள், அதெல்லாம் இருந்தா அவங்கள நம்ம பயங்கரவாதியா கன்சிடர் பண்ணக்கூடாது. பண்ணிட்டாங்க, ஆமா பயங்கரவாதத்துக்கு உதவி பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான். ஒரு முஸ்லீம் பண்ணியிருந்தா இவர்கள் இதை வச்சு ஒரு பத்து சினிமா எடுத்திருப்பான் வட இந்தியாவில. ஏன் தமிழ்நாட்டிலேயே இப்போ அதானே பேசணும். இடையில அப்படி இல்லாம இருந்தது, இப்ப இதை திருப்பி அந்த மாதிரிலாம் ஆரம்பிக்கிறாங்கல்ல. இதை வச்சு சினிமாக்கள் எப்படி முஸ்லீம்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், முஸ்லீம்கள் இப்படித்தான் பேசிக்கொண்டே இருப்பார்கள், நம்ம நாட்டு இராணுவ ரகசியத்தை இது பண்ணி விடுவார்கள். இப்ப கூட இந்து மதத்தை சேர்ந்தவர்கள்லாம் தீவிரவாதி நம்ம சொல்ல மாட்டோம், அப்படி ஒரு பிரச்சாரம் செய்யக்கூடாது. இந்த ஒருத்தர் செஞ்சதுனால எல்லா இந்துக்களும் செய்வாங்களா, எல்லா கிறிஸ்தவர்களும் செய்வாங்களா, எல்லா புத்திஸ்ட் கிடையாது. இந்த மாதிரி காட்டி கொடுக்கிறவன், நாட்டை கெடுக்கிறவன், பணத்துக்காக எதையும் செய்யறவன் எல்லா மதத்திலையும் இருப்பான். அப்ப அவனை தான் குறி வைக்கணும், அந்த தனிப்பட்ட அவனுடைய கேரக்டரை குறி வச்சு அவனுக்கு தண்டனை தரணும், சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்கணும். ஆனா நம்ம நாட்டுல அப்படி இல்லையே.
அசிமானந்தா ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தாரே, மாலேகான் குண்டுவெடிப்பு நடத்தினது இந்துத்துவ அமைப்பு, ஆர் எஸ் எஸ் அமைப்பு, அதில் ஈடுபட்ட அசிமானந்தா ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தாரு. ஆனா குண்டுவெடிப்பு நடந்த உடனே என்ன செய்தி? முஸ்லிம்கள் தான் காரணம்ட்டு ஒன்பது முஸ்லீமை பிடிச்சி உள்ள போட்டு அஞ்சு வருஷம் அவன் உள்ள இருக்கிறான். கடைசியில அவன் இல்லைங்கிற விஷயம் ஆர்எஸ்எஸ் காரர்கள் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்து நாங்க தான் பண்ணோம்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது. அவன் லைஃப் போச்சு அஞ்சு வருஷம். பொண்டாட்டி பிள்ளைகளா, அம்மா, வயசான அப்பா, தாத்தா எல்லாத்தையும் புரிஞ்சு அஞ்சு வருஷம் லைஃப் போச்சு. இவன் தான் இனிமே தீவிரவாதி. எத்தனை பேருக்கு அந்த குண்டு வெடிப்பு நடந்த போது முஸ்லீம்கள் தீவிரவாதிங்கிற செய்தி வேகமா சென்றடைந்தது. இப்ப அவங்க செய்யல, ஆர்எஸ்எஸ் இந்துத்துவ துணை அமைப்புகள் பண்ணியிருக்காங்கிற செய்தி எந்த அளவுக்கு போய் சேர்ந்தது? அது போய் சேர்ந்திருக்காது. இப்ப வரையும் சினிமாக்கள்ல இல்லை இல்லை யாரு செய்வா? தொப்பி வச்சிருப்பாங்க, தாடி வச்சிருப்பாங்க. மதுராதீனம் சொன்னார்ல, இவங்க தாங்க எல்லாத்தையும் பண்றாங்க. ஆனா மாலேகான் குண்டு வெடிப்பு பண்ணது ஆர்எஸ்எஸ் இந்துத்துவ அமைப்பு, ஆஜ்மீர் குண்டு வெடிப்பு, மெக்கா மசூதி குண்டு வெடிப்பு, அந்த ட்ரெயின் தடம் புரண்டது, எல்லாமே ட்ரெயின்ல குண்டு வச்சது, ட்ரெயின்ல தடம் பிடிச்சது, பள்ளிவாசல்ல குண்டு வச்சது, சந்தை கடையில இது வச்சது, மாலேகானுங்கிற இடத்துல நடந்த எதுவுமே முஸ்லீம்கள் ஒருத்தர் கூட வைக்கல. ஆனா முஸ்லீம் மட்டுமே கைது செய்யப்பட்டார்கள். சோஃபியாங்கிற ஒரு முஸ்லீம் இந்த நாட்டையே காப்பாத்துனாங்க. ஆனா அவங்க பயங்கரவாதி சகோதரி. சம்பந்தமே இல்லாம இந்த அர்ணாப் கோஸ்வாமி மீடியாலாம் போய் காஷ்மீர்ல உள்ள அப்பாவி முஸ்லீம்களை பார்த்து பாகிஸ்தான் ஒழியன்னு சொல்லு. பாகிஸ்தான் ஏன் ஒரு காஷ்மீரி முஸ்லீமை பார்த்து நீ பாகிஸ்தான் ஒழியன்னு சொல்லி நிர்பந்திக்கிற? ஏன் அவனை தேர்ந்தெடுக்கிற? ஏன்னா அவன் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்கிற மைண்ட் செட்டு, பொது புத்தி. அவன் போட்டு எங்களை நிம்மதியா வாழ விடுன்னு வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். இன்னும் சொல்ல போனா அங்கெல்லாம் டூரிஸ்ட் வந்தாதான் அந்த காஷ்மீரி முஸ்லீம் வாழ முடியும். அவன் வந்து டூரிஸ்டை கொலை செய்ய அவனே ஸ்கெட்ச் போடுவானா? எந்த அடிப்படை ஜியாகிரபிக்கல் நாலேஜும் இல்லாம ஒரு மத வெறுப்பை தூண்டி விடணும். ஒவ்வொரு காஷ்மீர் இளைஞன்டையும் போய் நீ இதை பத்தி என்ன நினைக்கிற, பாகிஸ்தான் ஒழியன்னு சொல்லுவியா, என்ன பண்றேன்னு அந்த ஒவ்வொரு பாகிஸ்தானி முஸ்லீமையும் ஒரு ஒரு சந்தேகத்துடன் பார்த்தாங்க ஒவ்வொரு ஊடகங்களும். தப்பே செய்யாம முஸ்லீமா பிறந்த ஒரே காரணத்திற்காக நீ காஷ்மீரி முஸ்லீம், நீ வந்து தீவிரவாதியா தான் இருப்பேன்னு சந்தேகப்பட்டாங்களே, அப்பட்டமா உளவு உழவை பார்த்தது இவங்க தான் மல்ஹோத்ரா அப்படின்னு வந்திருக்கே. ஆறு பேருல ஒருத்தர் கூட முஸ்லீம் இல்லையே. இதை வந்து வட இந்தியா ஊடகங்களுக்கு அப்பளப்படுத்த வேண்டியதானே? மல்ஹோத்ராங்கிறவங்க செஞ்சிருக்கிறாங்க, ஒருத்தர் கூட முஸ்லீம் இல்லைன்னு அம்பலப்படுத்த வேண்டியதானே? நாட்டுக்கு சேவை செஞ்சாலும் அவங்க பயங்கரவாதிகள் சகோதரி, தப்பே செய்யலைனாலும் அவங்க தீவிரவாதியா தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க மீது வழக்கு நடவடிக்கை. எவனோ ஒரு தீவிரவாதி வந்து தாக்குதல் நடத்தினா கூட அவன் முஸ்லீமு, இந்துக்களை பேண்ட் அவுத்து பார்த்து சுன்னத்து செய்யலைன்னா சுட்டு கொன்னான்ங்கிற செய்தி இதையெல்லாம் வேக வேகமா பரவும். ஆனா இந்த நாட்டுக்கு உளவுகளை பார்த்தது ஒரு மல்டிஹோத்ரா, இதை ஏன் யாரும் கண்டிக்கல?
இதுக்கு பத்திரிகை செய்திகள் கூட அந்த அம்மா ஒரு தீவிரவாதி மாதிரி சித்தரிச்சு செய்தி வரல. எப்படி தெரியுமா போறது? இந்த பெண் ஒரு தச்சு தொழிலாளியின் மகள், சின்ன வயதிலிருந்தே ஆடம்பரத்திற்காக ஆசைப்பட்டவர், பணத்திற்கு ஆசைப்பட்டவர், ஆடம்பர வாழ்க்கை வேண்டும் என்று நினைத்தவர். எப்படி? அதாவது ஒரு முஸ்லீமா இருந்தா தீவிரவாத செயல்ங்கிறது அவன் ரத்தத்திலே இருக்கும். ஏன்னா அவர் முஸ்லீம் தானே, அவன் செஞ்சிருப்பான். ஒரு இந்து முஸ்லீம் அல்லாத யாரோ ஒருத்தர் செஞ்சிருந்தா அவங்க அப்பா எல்லாம் நல்ல குடும்பம் தான், பணத்துக்கு ஆசைப்பட்டு கொஞ்சம் ஆடம்பர வாழ்க்கை வாழுது, இன்ஸ்டா ரீல்ஸ் இந்த மாதிரி இந்த மாதிரி கேட்டகரியான பொண்ணு இது. அதனால எப்படி முஸ்லீம்களா இருந்தா அவங்க இயல்பாவே பாகிஸ்தான் செய்வாங்களாம், மத்தவன் செஞ்சிருந்தானா ஒரு ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டுருச்சுங்க, அவங்க அப்பாலாம் நல்லவர் தாங்க. இப்படித்தான் செய்திகள் போகுது. இந்த கேட்டகரி இவங்க சொல்றாங்களா ஆடம்பரம் பணத்துக்காக என்ன வேணாலும் செய்யுது, இது எல்லா மதத்திலையும் இருப்பான். ஆனா நீங்க ஏன் முஸ்லிம்ஸை மட்டும் குறி வைக்கிறீங்க? இந்த முன்கணிப்பு இருக்குல்ல, இவன் தான் செஞ்சிருப்பான்ங்கிற ஒரு எதையும் தீவிர விசாரிக்காமலே நீங்க தீர்ப்பிடுதல், அது எவ்வளவு ஆபத்து பாருங்க. ஒரு குறிப்பிட்ட மதத்தை தப்பே செய்யாம இவன் தான் குண்டு வச்சான், இவன் தான் குண்டு வச்சான், இப்ப எல்லாமே உடைச்சிட்டு வருதே. குண்டு வச்சது ஆர் எஸ் எஸ் இந்துத்துவ அமைப்புன்னு அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் முஸ்லீம்கள்ட்ட நீங்க என்ன பண்ணீங்க? அதுக்கப்புறம் அது பாதிக்கப்பட்ட முஸ்லீம்களுக்கு என்ன நீதி தர போறீங்க? அம்மா நீங்க உருவாக்குன கலவரங்களால ஏற்பட்டதுல அந்த குஜராத்ல ஒரு கலவரம், அந்த குஜராத் கலவரத்துக்கு காரணம் முஸ்லீம் அமைப்புகள் சொல்லி தான் அந்த கலவரமே நடந்தது. கடைசியில பாத்தீங்கன்னா அந்த பெட்டியில கரெக்டா ஒன்பது போலீஸ் வேலைக்கு போறவங்க போகாம இருந்திருக்கிறாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு இதுவரையும் தெரியல. அதுல ஒன்பது போலீஸ்ல ஒருத்தர் கூட முஸ்லீம் கிடையாது. அந்த ஒன்பது போலீஸ் கரெக்டா கலவரம் நடக்கிற அந்த தேதியில ஒன்பது பேருமே தப்பா ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வேற ஒரு எக்ஸ்பிரஸ்க்கு போயிருக்கிறாங்க. இது ஏன்? இதெல்லாம் ஆற அமர தீவிர விசாரிச்சா இவ்வளவு உண்மைகள் வருது. ஆனா அந்த நேரத்துல இந்துக்கள் ராம பக்தர்களை முஸ்லிம்ஸ் கொளுத்திட்டாங்களாம், போச்சு குஜராத் கலவரம், பில்கிஸ் பானு குடும்பமே போயிடுச்சு. அதை கொடுமையா வன்புணர்ச்சி பண்ணி கொலை செஞ்ச கண் முன்னாடியே குழந்தைய அடிச்சு கொண்டவங்களாம் அவங்களுக்கு நீண்ட கால பரவல் கிடைக்குது. அவங்க வெளியே வந்தா கொண்டாடுறாங்க, ஏதோ பெரிய சமூக நாட்டுக்கு சேவை செஞ்ச மாதிரி, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்தவங்களுக்கு. அதுல சொல்றாங்க இந்த குற்றவாளி நபர்களின் பெயர்களை பார்த்தால் அந்த சாதி பெருமை இந்த குடும்பத்தெல்லாம் பார்த்தா இவங்க செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு வேற கருத்து, அவங்களுக்கு நற்சான்றிதழ் வேற. அப்ப இது எப்படி வந்து ஒரு எல்லா மதத்தையும் உள்ளடக்கிய நாடா இருக்க முடியும்? அப்ப இங்க வாழக்கூடிய மத சிறுபான்மையினர் மீது எப்போதுமே ஒரு அச்சுறுத்தலை தொடுக்கின்ற விஷயங்களா தானே இது இருக்கு. நேரடியா உங்களை கம்ப வச்சு கத்தி வச்சு அடிக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. இந்த சம்பவங்களே அவங்கள பயமுறுத்தும். நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த பூஜா மல்ஹோத்ரா, விஜய் மல்ஹோத்ரா, இந்து மல்ஹோத்ரா, இந்த மாதிரி ஆட்கள் உளவாளின்னு வந்திருக்கு. என்ன அச்சுறுத்தல் அவங்க சமூகத்துக்கோ மதத்துக்கோ ஒண்ணும் வராது. அதை வந்து எப்படி திரும்ப பார்ப்பாங்க, ஏதோ தப்பி தவறி இது பண்ணிருச்சு இப்படி பாக்குறாங்க. ஒரு பேர் முஸ்லீமா இருந்திருந்தா இந்நேரம் இது எவ்வளவு பெரிய பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கும். எவனோ ஒரு முஸ்லீமே பண்ணியிருக்கான்னு வச்சுக்கோங்க, பணத்துக்காண்டி இந்த அம்மா பண்ண மாதிரி இந்த இந்து பண்ண மாதிரியே ஒரு முஸ்லீம் பணத்துக்காக பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க, ஒட்டுமொத்த இந்திய முஸ்லீம்களையும் தீவிரவாதி பயங்கரவாதி பாத்தீங்களா பாகிஸ்தானோட லிங்க் வச்சிருக்காங்க. இந்த மனநிலை தான் மாற்றப்பட வேண்டும், ஒழிக்கப்பட வேண்டும். இதை வட இந்திய ஊடகங்கள் தப்பான பிரச்சாரத்தை, மதவெறுப்பு அரசியலை ஒவ்வொரு நிகழ்விலையும் ஒவ்வொரு தீவிரவாத செயல்களும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவர்களை நோக்கி கேட்கிற எந்த கேள்விக்கும் பதில் இருக்காது. எப்படி தீவிரவாதி உள்ள வந்தான், எப்படி வெடிகுண்டோட உள்ள வந்தான், அப்ப பொறுப்பு அதிகாரியா இருந்த வீரேந்திர சிங் இப்ப என்ன பண்றாரு? ஏன் ராணுவ வீரர்கள் எண்ணிக்கை குறைக்கப்பட்டது? ஏன் டூரிஸ்ட் பகுதியில் இல்லை? இந்த கேள்விகளுக்கு பதில் வராது. ஆனா வந்தவன் முஸ்லீமு இந்துக்களை கொலை செஞ்சுட்டாங்கன்னு அந்த மத மோதலை மட்டும் அவங்க அதிகரிப்பாங்க. இந்த நிலையில் நம்மை போன்ற ஊடகங்கள் தான் எல்லா செய்திகளையும் உண்மையை கண்டறிந்து அதற்கு பின் மதமும் சாதியும் இல்லை, இந்த மாதிரி தனிப்பட்ட மனிதர்களுடைய பணவெறி இருக்கு, பதவி ஆசை இருக்கு, அதிகார வெறி இருக்கு, இதுக்கு எந்த மதத்தையும் குற்றச்சாட்டாதீங்க, எந்த மதத்தையும் குற்றச்சாட்ட விரும்புறோம் நம்ம. இப்போ இந்த அம்மா பண்ணதுனால இந்த அம்மா பிறந்த மதம் எல்லாம் மோசமான அப்படி கிடையாது. அப்படி சித்தரிக்கிறது அவங்க பாணி, அப்படி கிடையாது. காந்தி படுகொலையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் உடனடியாக சந்தேகப்படுறது முஸ்லீமை தான். முஸ்லீம் தான் கொண்டிருப்பான், முஸ்லீம் தான் கொண்டிருப்பாங்கிற அந்த பரப்புரை இன்னைக்கு வரையும் நடந்து கொண்டிருக்கின்ற வேளையில் பாகிஸ்தானுக்கு இந்த நாட்டை காட்டி கொடுத்த மோசமான ஒரு தேச துரோக வேலையை செய்தவர்கள் ஆறு பேருமே முஸ்லீம்கள் இல்லை. அவர்கள் எல்லோருமே நான் முஸ்லீம்களாக பேருக்கு பின்னால் சாதி பேர் போடுகின்ற அந்த அந்தஸ்தில் உள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள். இதற்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன, இதை ஏன் இவர்கள் பரபரப்பாக பேசவில்லை என்பதை நீங்கள் உணர வேண்டும். இதுதான் ஒரு விதமான ஒரு பாசிச மனநிலையாக இருக்கிறது. இதை எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அப்படிங்கிறனாலதான் இந்த காணொலி. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தான். நன்றி.